Welcome to sanas fashion. இந்த சேனலில் ஆன்லைன் வேலை சம்பந்தமாக சொல்லப்படும் தகவல்கள் அனைத்தும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே தவிர இதில் சேர வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பிஓவில் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா லீடர் மற்றும் BDO ஆஃபீஸர், ஸோ இந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், ஸோ இதுக்கு வந்து செலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அட என்னப்பா இது ஆன்லைன் கம்பெனியில் ஒரு போஸ்டிங் வாங்கி என்ன பண்ண போகிறோம்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து பெரிய போஸ்டிங்லேருந்து sbo விட்டுட்டு போனவங்களும் இருக்காங்க. இப்போ இருக்கிறவங்களும் இதனால் என்ன கிடைக்க போகுது, இதுக்கு முன்னாடி சேலரின்னு சொல்லி கொடுக்கலையே, இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு நினச்சவங்களும் இருக்காங்க. ஆனால் இப்போது நமக்கு கொடுக்க போகிற BDO ஆகட்டும், இந்த லீடர் போஸ்டிங் ஆகட்டும், ஒரு சாதாரண கம்பெனியில் கிடைக்கக்கூடிய போஸ்டிங் மாதிரி கிடையாது. இது அஃபீஷியலாக ஒரு பார்ட் டைம் செக்டார்லேருந்து, parttimejob அப்படிங்கிற ஒரு செக்டார்லேருந்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாறி நம்ம ஒரு ரெகுலரான ஒரு ஒரு ஐடி கம்பெனிலையோ இல்லை ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோமோ, எப்படி ஒர்க் பண்ணால் இருக்குமோ, ஸோ அதே மாதிரி தான் இந்த கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்க போகுது அப்படின்னா அதுக்கும் மந்த்லி வந்து ஃபிக்ஸ்டு சேலரி வேறு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலரான ஒரு இன்கம், நீங்கள் சேலரி நீங்கள் ஒர்க் பண்ணுற டாஸ்க்கும் இல்லாமல் ஃபிக்ஸ்டு சேலரியாக ஒரு அமௌண்ட் கிடைக்க போகுது. ஸோ அந்த நீங்கள் ஒரு ஆட் கேள்விப்பட்டிருப்பீங்க, கண்ணா ரெண்டு ரெண்டு திங்க ஆசை, அதே கே சேம் கான்செப்ட் தான். உங்களுக்கு ஒரே நேரத்தில் டாஸ்க் இன்கம் கிடைக்கும், சேலரியும் கிடைக்கும். ஸோ இது நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ BDO யாரெல்லாம் ஆகுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு லீடரோ இல்லை BDO ஆகிறதுக்கு தகுதி வந்து படிப்போ இல்லை வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களோ கிடையாது. ஸோ நீங்கள் பேசுகிற விதம், நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விதம், ஸோ கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே போதும். படிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆப்ஷன் தானே தவிர அது வந்து ஒரு நல்லா பெரிய அளவில் படிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த பொசிஷனுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. யார் வேணாலும் போகலாம். உங்களுக்கு புரிஞ்சுக்கிற திறமையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய திறமையும் மட்டும் இருந்தால் போதும். எனக்கு கீழே வந்து நூறு பேர் இருக்கிறாங்க, நான் லீடர் ஆயிடலாமா? டவுட்டு தான் சார். எனக்கு கீழே வந்து இருபது பேர் இருக்காங்க, என்னோடய டீமுக்கு கீழே வந்து ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க, டோட்டலாக ஒரு பெரிய டீம் எங்கிட்ட இருக்குது. அப்போ எனக்கு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னா அதுவும் சொல்ல முடியாது. ஸோ அப்படி இல்லை, நம்ம ஏதாவது கமாண்டரை வந்து நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணால் அந்த சான்ஸோ இல்லை அந்த போஸ்டிங் நமக்கு கிடைச்சிருமா? அதுவும் டவுட்டு தான். இல்லை எனக்கு வந்து யூடியூப் சேனல் இருக்குது, நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நிறைய பேத்துக்கு வந்து வீடியோலாம் போட்டுட்ருக்கிறேன், அதனால எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னா அதுவும் உறுதி கிடையாது. பெரிய டீம் வச்சுருக்கணும், பெரிய யூடியூப் சேனல் வச்சுருக்கணும், அவங்களுக்கு தான் இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கிடைக்கும், நமக்கு எங்கே கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த எண்ணத்தை உடனே தூக்கி குப்பையில் போடுங்க. ஸோ எஸ்பிஓவில் வந்து லீடர் ஆகட்டும் BDO ஆகிறதுக்கு டீம் மட்டுமோ இல்லை கரெக்டான ஒரு யூடியூப் சேனலோ இருந்தால் மட்டும் தகுதி கிடையாது. எஸ்பிஓவில் BDO ஆகிறதுக்கு ஒரு சில தகுதிகள் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன், அது உங்கள்கிட்ட இருக்கா இல்லையான்னு நீங்களே செக் பண்ணிக்கோங்க. எஸ்பிஓவில் டீம் லீடரோ இல்லை BDO ஆஃபீஸரோ ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் மட்டும் இருந்தால் போதாது. இப்போ உங்களுக்கு கீழே வந்து ஒரு அஞ்சு பேர் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்கள் சரியாக கைட் பண்ணியிருக்கணும். ஸோ எல்லா விதத்துலையும் அவங்க டவுட்ஸை கிளியர் பண்ணி ஸோ அவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்கணும். நம்ம சங்கர் சார் அடிக்கடி சொல்லுவார், கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு கீழே ஒரு ஆள் இருந்தாலும் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணுங்கள், அவங்களுக்கு நீங்கள் நீங்கள் தான் லீடராக இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து முழு சப்போர்ட்டை கொடுங்க. அதை நீங்கள் பண்ணி இருக்கணும் ஃபஸ்ட்டு.
செகண்டு, sbo நோட்டீஸ் போர்டில் கொடுக்குற அப்டேட்டை வந்து நம்மளும் கரெக்டாக கேட்கணும். ரெகுலராக வந்து எப்போல்லாம் அப்டேட் வருதோ அதெல்லாம் கேட்டுட்டு அவங்க கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன டாஸ்க் இருக்கும். யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா இருக்கட்டும், ஓட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா டாஸ்க்காக இருந்தாலும் சரி, அவங்க என்ன என்ன அப்டேட் கொடுக்குறாங்களோ அதை நம்மளும் கரெக்டாக கேட்டு நமக்கு கீழே உள்ள ஒரு ஆள் இருந்தாலும் அவங்களையும் கேட்க வைக்கணும், ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். இந்த ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி இருக்கணும். இது வந்து செகண்ட் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நமக்கு கொடுக்க மெயின் விஷயமே வந்து sbo நோட்டீஸ் போர்டையும் அந்த சொல்லக்கூடிய விஷயங்களையும் ஃபாலோ பண்ண வைக்கிறது தான் ஒரு சரியான ஒரு டீம் லீடருக்கு உள்ள ரெண்டாவது தகுதி. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ஒரு எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், ஒரு பாசிட்டிவ், நெகட்டிவ், இல்லை பிரேக், இல்லை வந்து பேமெண்ட் டிலே, இந்த மாதிரி என்ன விஷயமா இருந்தாலும் ஸோ எஸ்பிஓக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். பொதுவாக வந்து ஒரு நூறு பர்சன்டேஜ் வந்து யாரையுமே வந்து நம்ம திருப்தி பண்ண முடியாது. ஒரு சிலர் வந்து குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து அதெல்லாமே வந்து நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்காமல் எஸ்பிஓவை திட்டுறதுக்காகவே ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ அந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம போயிடாமல் நம்மளுடைய சப்போர்ட் வந்து சின்னதோ பெருசோ எஸ்பிஓக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், மூணாவது விஷயமா இருக்குது. ஸோ எஸ்பிஓக்கு நம்ம கொடுக்குற சப்போர்ட்டு எந்த சூழ்நிலையிலும் மாறாமல் இருக்கணும். அதனால தான் எஸ்பிஓக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓட்டிங் வச்சா கூட நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக எஸ்பிஓக்கு நீங்களும் சரி உங்கள் டீமும் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக இருப்பீங்க. இப்போ லாஸ்ட்டாக ஈஸியாக ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி இருந்தால், ஸோ உங்களுக்கு கீழே ஒரு ஆள் இருந்தாலும் சரி, ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, அந்த டீமை சரியாக வழிநடத்தி கொண்டு போகணும். கேள்வி கேட்குறவங்க பார்த்தீங்க அப்படின்னா பல டைப்பில் இருப்பாங்க. நீங்கள் எல்லா குரூப்லேயும் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் வந்து பயங்கர கோபமாக கேட்பாங்க. அவங்க விடக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப உங்களுக்கு கோபம் வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலர் வந்து சந்தோஷத்தை கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப கர்வமாக கேட்பாங்க, ஆணவத்தோடு. அதாவது எப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், நீ என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இது ஆன்லைனாக இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண தெரிகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு லீடர் அப்படிங்கிறது வந்து சும்மா ஜஸ்ட் அப்படியே ஒரு ஒரு மெசேஜை வாங்கி ஷேர் பண்ணிட்டு போகிறது கிடையாது. ஸோ அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் கேள்விகள் வந்து மாறும், ஒருவருடைய டைப்பை பொறுத்து மாறும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு கரெக்டான ஒரு பதிலையோ இல்லை அவங்களுக்கு திருப்திப்படுத்த முடியாது, அட்லீஸ்ட் நம்ம சைட்லேருந்து ஒரு அவங்க திருப்தி ஆகிற மாதிரி ஒரு பதிலை கொடுக்கணும். இது வந்து லீடருக்கு ஒரு முக்கியமான ஒரு தகுதி. ஸோ இந்த நாலு தகுதி வந்து உங்கள்கிட்ட இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா அந்த பதவிக்கு நம்ம ஆசைப்படுறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த தகுதி இருக்கா இல்லையான்னு நம்மளை நம்மளே கேள்வி கேட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில சந்தர்ப்பம் சூழ்நிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு காலேஜில் இருக்கலாம், இல்லை உங்கள் ஸ்கூலில் இருக்கலாம், இல்லை வீட்டில் கூட இருக்கலாம். சில சில நேரங்களில் வந்து தகுதியே இல்லாமல் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு லீடர் அப்படிங்கிறத விட நம்மளை விட ஒரு உயர்ந்த நம்ம அடுத்த லெவல் அதுக்கான பதவி வந்து அது வந்து வீட்டில் வந்து ஒரு இன்சார்ஜாக இருக்கலாம், அப்படி இல்லை ஆஃபீஸில் ஒரு லீடர் போஸ்ட், அந்த மாதிரி எதுவாக எதுவாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி நல்ல டேலண்ட் இருக்கும், ஆனால் லக்கு வேணும். கொஞ்சம் லக்கு இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். இப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரில் வந்து ஒருத்தர் நல்ல டேலண்ட்டாக இருக்கார், சாரி ரெண்டு பேருமே நல்ல டேலண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவர் கொடுக்கக்கூடிய வேலைகளை வந்து கரெக்டாக செய்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு, அமைதியாக அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு போயிட்டே இருக்கார். ஆனால் இன்னொருத்தர் அவரும் அதே டேலண்ட் உள்ள ஆள் தான், ஆனால் அவருடைய செய்யக்கூடிய வேலைகள் வந்து வெளிப்படையாக தெரிகிற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ அந்த சுச்சுவேஷனில் ஸோ ஒருத்தருடைய பார்வைக்கு வந்து எது படும் அப்படின்னா, என்ன தான் ரெண்டு பேர் இல்லை அந்த ஃபஸ்ட் நபர் வந்து நல்லாவே திறமை இருந்தாலும் அந்த வெளிப்படுத்தாமல் இருக்கிற ஒரு முக்கியமான காரணத்தினால ஸோ யார் வெளிப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு சில டைம் அந்த லக்கில் போகக்கூடிய சான்சஸ் இருக்குது. அது நம்ம ப்ராக்டிக்கலாக எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால் டேலண்ட்டு கூட கொஞ்சம் லக்கும் தேவைப்படுது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து உங்கள் டீமுக்கு வந்து நீங்கள் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு கீழே வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, அந்த பத்து பேர்த்துக்கு கீழே ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த குரூப்பில் வந்து ஒரு குரூப் வச்சுருக்கீங்க, அந்த குரூப்பில் ஐம்பது பேர்த்துக்கு வந்து நீங்கள் ரெகுலராக கொஸ்டின் ஆன்சர் எது கேட்டாலும் பதில் சொல்கிறீங்க, எப்போ கேட்டாலும் பதில் சொல்கிறீங்க. ஸோ ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஆனால் ஆனால் அந்த டேலண்ட் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் ஐம்பது பேர்த்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிற டேலண்ட் வந்து வெளியே தெரிஞ்சால் மட்டும்தான் இவர் திறமையானவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மேலிடத்து வரைக்கும் நமக்கு போகும். ஆனால் அது வந்து சில டைமில் வந்து போகாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்றைக்கி பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சங்கர் சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் டீம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதில் கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் அப்ளைனை ஆட் பண்ணி வைக்கணும். அது இல்லாமல் எல்லா அப்ளைனும் பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்டரில் போய் லாஸ்ட்டில் முடியும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கமாண்டர் கீழே தான் வருவோம். ஸோ அது எந்த கமாண்டர் உங்களுக்கு கீழே இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஒரு குரூப் வச்சுருக்கீங்க, அந்த குரூப்பில் வந்து நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, உங்கள் உங்கள் அப்ளைனோ இல்லை உங்கள் கமாண்டரோ யாருமே இல்லை அப்படின்னா அது யாருன்னு தெரிஞ்சுக்குங்க. அவங்கள ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இதுதான் சங்கர் சார் முன்னாடி சொல்லியிருப்பார், அவரையும் ஆட் பண்ண சொல்லியிருப்பார். ஆனால் இப்போ வந்து நம்பர் மாறி இருக்குது, ஃப்யூச்சரில் அந்த மாதிரி கான்செப்ட் மாறும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒர்க்கு, நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் திறமை, வெளிப்படுத்துகிற திறமை வந்து ஸோ அடுத்த அடுத்தது லெவலுக்கு தெரியும். அது தெரிஞ்ச ஆரம்பித்தா தான் நீங்கள் வந்து ஓகே இவர் டேலண்டான ஆள், இவருக்கு வந்து அந்த சான்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தான் கொண்டு வரணும். அந்த ஒரு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம தான் க்ரியேட் பண்ணணும். அது இல்லாமல் நம்ம வந்து ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், ஆனால் வெளியே காட்டிக்கிறது இல்லை, இல்லை வந்து நம்ம வெளியே பப்ளிக்காக பேசுகிறது கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, பயமாக இருக்குது. ஸோ வாய்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு ப அதாவது நாலு பேர் பத்து பேர் மீட்டிங் அப்படின்னா அதில் பேசுகிறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா உங்கள் டேலண்ட்டு வந்து அந்த ஒரு ஆள் மாதிரி தான். என்ன தான் டேலண்ட் இருந்தாலும் நீங்கள் அப்படியே அதே இடத்துல உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கலாமே தவிர அடுத்த பொசிஷனுக்கு போகிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு வேளை அந்த மாதிரி நீங்கள் வந்து டேலண்ட்டை வந்து வெளியே வெளிப்படுத்தலைனாலும் ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து உங்களுக்கு தானாக வந்து அந்த ஒரு போஸ்டிங் வந்து அமையும். ஆனால் அதுக்கு வந்து சில டைம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இமீடியட் எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. இது எல்லாம் விட கடைசியாக நீங்கள் வந்து நல்ல டேலண்ட்டாக இருந்தும் கடைசி வரைக்கும் கம்பெனிக்கே தெரியாமல் யாருக்குமே தெரியாமல் அப்படியே ஓகே எனக்கு இந்த திருப்தியே போதும், ஐம்பது பேருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு நான் ஒரு லீடராக இருக்கேன், அது எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக எல்லா பக்கமுமே அப்படி தான். நீங்கள் வந்து என்ன தான் டேலண்ட்டாக இருந்தாலும் ஸோ உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் உங்களுடைய பொசிஷன் தெரியாமையே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் எஸ்பிஓவில் அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா சரியான முறையில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த கமாண்டர்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் குரூப்பில் இருக்கிறாரா, உங்கள் அப்ளைன் இருக்காரா, ஸோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் ஸோ இன்னொரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு போஸ்டிங் வரலாம். ஸோ இதுக்கப்புறம் செலெக்ஷன் வரலாம். ஸோ அந்த டைம்லேயாவது உங்களை இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதனால் இது வரைக்கும் ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்யூச்சரில் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிப்பா நான் எல்லாமே பண்ணுறேன், ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு அந்த வாய்ப்பே வரல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சில கேள்வி வரும். ஸோ அந்த மாதிரி சில சூ சந்தர்ப்பம் சூழ்நிலையில் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன தான் ப்ரூவ் பண்ணாலும் ஸோ உங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடைக்காம இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் டீமுக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் sbo கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டும் வந்து அப்படியே இருக்கணும், அவ்வளோதான். ஸோ நம்ம நமக்கான வேலையை நம்ம பார்த்துட்டே இருப்போம். நமக்கு என்ன இந்த bdo ஆகட்டும் லீடர் ஆகட்டும், ஸோ இது இப்போ திடீர்னு வந்த வந்த ஒரு போஸ்டிங் தான். ஸோ அதனால் நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தோமோ அந்த வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தாலே போதும். ஸோ நம்ம மனசு திருப்திக்காகவும் நம்மளுடைய டீமுக்காகவும் நம்ம எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ கடைசியாக ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கேளுங்க, இல்லைனா இதோட நீங்கள் கட் பண்ணிட்டு கூட போய்க்கலாம். இப்போ ஒரு பெரிய கப்பல் இருக்குது. அந்த கப்பலுக்கு வந்து ஒரு கேப்டன் இருக்கார். ஸோ அந்த கேப்டன் வந்து இப்போல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ அந்த எலக்ட்ரானிக்காக இருந்தாலும் சரி, இந்த வீலாக இருந்தாலும் சரி, ஸோ அந்த கேப்டன் வந்து ஜஸ்ட் அந்த வீலையோ அந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தையோ மூவ் பண்ணுறதுனால அந்த கப்பல் வந்து முன்னாடி போயிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த அவங்களுக்குன்னு ஒரு க்ரூ இருக்கும், ஒரு இன்ஜின் டீமை ரன் பண்ணக்கூடிய பேக் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு க்ரூ வந்து எப்போவுமே வந்து அந்த மிஷின் சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இன்ஜினை ரன் பண்ணுறது, ஸோ அந்த குக்கிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஸோ எல்லாருமே ஒரு க்ரூ தான். இப்போ அந்த இன்ஜினியரிங் டீமில் வந்து ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த கேப்டன் வந்து டேரெக்டாக என்ன பண்ணுவார், ஸோ அதுக்கு ஒரு இன்ஜினியர் இருப்பார், அந்த மெக்கானிக்கலோ எலக்ட்ரிக்கல் சம்திங். ஸோ அந்த இன்ஜினியருக்கு சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு எனக்கு விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது அந்த இன்ஜினியர் அவங்க கூட வேலை செய்யக்கூடிய ஒரு பத்து டெக்னீஷியன் முப்பது டெக்னீஷியன் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த டெக்னீஷியனுக்குள்ளே ஒரு ஃபோர்மேன் இருப்பார். ஸோ அந்த ஃபோர் ஏன்னா அந்த இன்ஜினியர் வந்து இன்ஜினியருக்கு வந்து டெக்னீஷியனை விட அந்த ஃபோர்மேனை தான் தெரியும். ஸோ இவர்கிட்ட சொன்னால் அந்த வேலை நடக்கும் அப்படிங்கிறது. ஆனால் அந்த ஃபோர்மேனுக்கு தான் தெரியும் அந்த டெக்னீஷியனில் யார் சிறப்பாக இருப்பாங்க, யார்கிட்ட கொடுத்தா இந்த வேலை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த டெக்னீஷியனில் அதுக்கும் கீழே லேபர்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ அந்த டெக்னீஷியன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு ஒரு பேக் சப்போர்ட் தேவை. ஸோ இந்த மாதிரி கேப்டன்லேருந்து கீழே லேபர் வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஒரு கப்பலை ரன் பண்ணுறதுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது. ஒரு சில சந்தர்ப்பங்களில் கப்பலோடைய கேப்டனுக்கு வந்து டைரெக்டாக அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய லேபரை வந்து தெரியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படி தெரியும் அப்படின்னா அந்த செயின் லிங்க்கில் வரணும். அது ஒரு சில சமயங்களில் வந்து கடைசி வரைக்கும் தெரியாமல் போகிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ கப்பல் வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகணும். அவங்களுடைய கான்செப்ட்லாம் என்னவாக இருக்கும் அப்படின்னா கப்பல் சேஃபாக ரன் ஆகணும், அவ்வளோதான். ஸோ நம்மளுடைய பொசிஷன் வந்து தெரியுதா இல்லையா அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்ம வேலை செய்கிறது நம்மளுடைய ஃபோர்மேனுக்கு தெரியும், நம்மளுடைய டெக்னீஷியனுக்கு தெரியும், அப்போ இன்ஜினியருக்கு தெரியும், இன்ஜினியர் செய்கிற வேலை வந்து கேப்டனுக்கு தெரியும், அப்புறம் ஃபோர்மேன் செய்கிற வேலை இன்ஜினியருக்கு தெரியும். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். இதுதான் இதுதான் வந்து லைஃப் சர்க்கிள், சரிங்களா? ஸோ அதனால் அதனால் கடைசி வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய வேலை செஞ்சுட்டே இருப்போம். அதற்கான வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அதுக்கு தலைவணங்கி ஏற்றுக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் திறமையை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் கண்டினியூவாக உங்கள் டீம் சப்போர்ட் எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் உங்களுடைய வாய்ப்பு அமையும். Thank you friends.